வணக்கம் நண்பர்களே. நேபுகாத்நேச்சாருடைய சிலை கனவுல 5 வகையான ராஜ்யங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுல 4வதா வர்ற ரோம ராஜ்யத்துக்கும் இதுக்கு அடுத்ததா வரப்போற அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கும் இடையில இஸ்ரவேல் தேசம் 1948ஆம் ஆண்டு மே 14ல இருந்து தனி தேசமா ராஜ்யம் பெற்று இப்போ வரைக்கும் ஆளுகையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதோடு நம்முடைய சபையின் காலமும் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த வெளிப்பாடு நேபுகாத்நேச்சாருடைய சொப்பனத்துல இல்ல. இது ஏன் அப்படின்னு பார்த்தா, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி மகா பரிசுத்த ஸ்தலத்துல பிரவேசித்து நமக்காக ஆசாரியரானார். இது புதிய ஏற்பாட்டு காலத்துக்குரியது. இதுதான் ஆசாரியத்துவம், அதாவது சபையின் காலம், கிருபையின் காலம். இந்த ஆசாரியத்துவ சபையின் காலத்துக்கு உலகத்துல ராஜாவா ஆளுகை செய்யறது இப்போ கொடுக்கப்படவே இல்லை. நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலத்துல பாடுகளை சகிச்சுக்கிட்டாதான் 1000 வருட அரசாட்சியின் போது அவரோடு கூட ஆளுகை செய்வோம். அதனாலதான் ராஜாவா ஆளுகை செஞ்சுட்டு இருந்த நேபுகாத்நேச்சாருக்கு இந்த ஆசாரியத்துவமான புறஜாதியார் காலம், அதாவது சபையின் காலம் பற்றிய வெளிப்பாடு சொல்லப்படல. கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.